முதலமைச்சர் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்குங்கிறாரு. காவல்துறை ஏவல் துறையா செயல்படுது. மக்களின் நண்பர்களாக பாதுகாவலர்களாக இருக்க வேண்டிய காவல்துறையே இன்னைக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, தமிழ்நாடே வருத்தப்படுகின்ற அளவுக்கு யாரோ ஒருவர் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் அஜித்குமார் என்ற ஒரு இளைஞர் இன்றைக்கு காவல்துறையினராலே படுமோசமாக தாக்கப்பட்டு மரணமடைந்திருக்கிற செய்தி காவல்துறை மீது நம்பிக்கையே இனி வராது என்கிற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்கிற முதலமைச்சர் சாரின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. 26 சட்டமன்ற பொதுத் தேர்தல் மீண்டும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்ற ஒரு நல்லாட்சி, மக்கள் விரும்புகின்ற ஆட்சி, மக்களுக்கு பாதுகாவலர்களாக காவல்துறை எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் எல்லாம் செயல்பட்டதோ அதுபோல செயல்படுகின்ற ஒரு காலத்தை உருவாக்குகின்ற ஆட்சியாக எங்களது கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாக்கும்.